ஆட்டு இடையனான தாவீது ராஜாவாக உயர்ந்த கதை. முன்னாட்களிலே இஸ்ரவேல் நாட்டில் சவுல்னு ஒரு ராஜா இருந்தார். ஆனா அவர் கடவுள் சொன்னபடி நடக்கல. அதனால கடவுளுக்கு அவர் மேல கோபம் வந்துச்சு. இந்த ராஜா எனக்கு பிடிக்கல, நான் வேற ஒரு ராஜாவை தேர்ந்தெடுப்பேன்னு கடவுள் முடிவு செஞ்சார். கடவுள் சாமுவேல்னு ஒரு பெரிய தீர்க்கதரிசி கிட்ட, நீ பெத்லகேம் போ, அங்கே ஈசாயின்னு ஒருத்தர் இருப்பாரு, அவருக்கு நிறைய பசங்க, அவங்கள ஒருத்தனை நான் ராஜாவா தேர்ந்தெடுத்திருக்கேன்னு சொன்னாரு. சாமுவேல் ஈசாய் வீட்டுக்கு போனார். ஈசாய் தன்னோட பசங்களெல்லாம் வரிசையா கூட்டிட்டு வந்தாரு. எல்லாரும் நல்ல உயரமாகவும் பலசாலியாகவும் இருந்தாங்க. எலியாபுன்னு ஒரு பையனை பார்த்ததும் கண்டிப்பா இவன் தான் ராஜான்னு சாமுவேல் நினைச்சாரு. ஆனா கடவுள் சாமுவேல் கிட்ட, இவன் முகத்தையும் இவன் உயரத்தையும் பார்க்காத, மனுஷங்க வெளியில பார்க்குற மாதிரி நான் பார்க்க மாட்டேன், மனுஷன் முகத்தை தான் பார்ப்பான், ஆனா நான் ஒருத்தனோட மனசை பார்ப்பேன்னு சொன்னார். ஈசாய் தன்னோட 7 பசங்களையும் காமிச்சாரு. ஆனா கடவுள் ஒருத்தனையும் தேர்ந்தெடுக்கல. அப்ப சாமுவேல், வேற யாரும் இல்லையா கேட்டாரு. ஈசாய், இன்னும் ஒரு சின்ன பையன் இருக்கான், அவன் பேரு தாவீது, அவன் ஆடுகளை மேய்ச்சிட்டு இருக்கான்னு சொன்னாரு. சாமுவேல் உடனே அவனை வர சொல்லு, அவன் வர்ற வரைக்கும் நாங்க யாரும் சாப்பிட மாட்டோம்னு சொன்னாரு. தாவீது வந்தான். அவன் பார்க்க சிவப்பாவும் அழகான கண்களோடும் நல்ல ரூபத்தோடும் இருந்தான். உடனே கடவுள் சாமுவேல் கிட்ட, இவன் தான் அவன், எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணுன்னு சொன்னாரு. அபிஷேகம்னா தலையில எண்ணெய் ஊத்தி கடவுள் தேர்ந்தெடுத்தார்னு ஒரு அடையாளம் காட்டுறது. சாமுவேல் தாவீது தலையில எண்ணெய் ஊத்தி அவனை ராஜாவா அபிஷேகம் பண்ணினார். அன்னையிலிருந்து கடவுளோட ஆவி தாவீது மேல பலமா வந்துச்சு. ராஜா சவுலை விட்டு நல்ல ஆவி போனதுனால ஒரு கெட்ட ஆவி வந்து அவனை கஷ்டப்படுத்த ஆரம்பிச்சிச்சு. அவன் மனசு குழம்பி பயந்து கோபமா பேசினான். அப்போ சவுலோட ஆட்கள், ஒருத்தன் வீணை வாசிச்சா ராஜாக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும், யாராவது நல்லா வாசிப்பவங்களை தேடுங்கன்னு சொன்னாங்க. அப்போ தாவீது பத்தி கேள்விப்பட்டாங்க. அவன் வீணை நல்லா வாசிப்பான், பலசாலி, அழகா இருப்பான், கடவுள் அவனோட இருக்காருன்னு கேள்விப்பட்டு அவனை சவுலோட அரண்மனைக்கு கூட்டிட்டு வந்தாங்க. தாவீது வீணை வாசிக்கும் போதெல்லாம் சவுல் மனசு அமைதியாச்சு. கெட்ட ஆவி அவனை விட்டு போயிடும். தாவீது சவுல் ராஜாவுக்கு பிரியமானவனானான். இஸ்ரவேல் மக்களுக்கும் பெலிஸ்தியர்னு ஒரு கூட்டம் மக்களுக்கும் சண்டை வந்துச்சு. பெலிஸ்தியர் பக்கம் கோலியாத்னு ஒரு பெரிய ராட்சசன் இருந்தான். அவன் 6 அடிக்கு மேல உயரம். அவன் ஒரே ஆளா இஸ்ரவேல் வீரர்களை பார்த்து, ஒருத்தனை அனுப்புங்க, அவன் என் கூட சண்டை போடட்டும் இன்னும் சவால் விட்டு சண்டைக்கு கூப்பிட்டான். இஸ்ரவேல் வீரர்களும் ராஜா சவுலும் அவனை பார்த்து பயந்து நடுங்குனாங்க. தாவீது தன்னோட அண்ணன்களை பார்க்கவும் அவங்களுக்கு உணவு கொண்டு போகவும் அந்த சண்டை நடக்கிற இடத்துக்கு வந்தான். கோலியாத் சவால் விடுறதை கேட்டதும் தாவீதுக்கு கோபம் வந்துச்சு. கடவுளோட படைக்கு முன்னாடி இந்த ராட்சசன் எப்படி பேசுவான் கேட்டான். சவுல் ராஜா தாவீதை கூப்பிட்டு, நீ சின்ன பையன், அவன் பெரிய போர் வீரன், உன்னால அவன் கூட சண்டை போட முடியாதுன்னு சொன்னாரு. தாவீது, ராஜா, நான் ஆடுகளை மேய்க்கும் போது சிங்கம் வந்தாலும் கரடி வந்தாலும் அதை பிடிச்சு கொன்னுட்டு ஆடு